பெண்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்குற எல்லாத்தையுமே மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க, அட்வான்டேஜஸாக எடுத்துக்கிறாங்க. இதனால உண்மையை சொல்லணும்னா ஆண்களுக்குன்னு நம்ம நாட்டில் சட்டமே கிடையாது சார். ஆண்களுக்கு தான் சார் சட்டம் கொண்டு வரணும். இவங்க படுத்துகிற பாட்டில் ஆண்களுக்கு தான் சட்டம் கொண்டு வரணும். ஒரு பெண்ணுக்கு இங்கே பாலியல் வன்கொடுமை நடந்தால் அது ரொம்ப பெரிய விஷயமா பேசப்படுது சார். இதே ஒரு ஆணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தால் பேசப்படுதா? பேருந்தில் போகிற ஆண், ரேபிடோ பைக் ஓட்டுற ஆண்களுக்கு எவ்வளோ வன்கொடுமைகள் நடக்குதுன்னு தெரியுமா சார்? சமீபத்தில் நான் கடந்து வந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன் சார். ரேபிடோ பைக் அவங்க வந்து புக் பண்ணியிருக்காங்க. அந்த ஆண் வந்து பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. திருவான்மியூர் ட்ராப் போட்டிருக்காங்க பீச்சில். ஸோ ஏறி உட்காடுறாங்க, இவங்க பாட்டு பைக் ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க சார். பின்னாடி உட்காந்துருக்க நபர் வந்து பான் வீடியோஸ் பார்த்துட்டு ஒரு மாதிரி அவரோட ஹேண்ட்ஸை வந்து அவரோட தைஸ் கிட்டலாம் கொண்டு வந்து ஒரு மாதிரி இன்அப்ராப்ரியேட்டாக நடத்துகிறார். டக்குன்னு அவர் வண்டியை நிறுத்திடுறார். ஒரு ஆணாக இருந்தாலும் அவருக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தால் என்ன செய்யணும்னு ஆணுக்கே டக்குன்னு என்ன பண்ணணும்னு தெரியல சார். அப்போது அந்த நேரத்தில் நிறுத்திட்டு என் சார் அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டுட்டு வந்துடுறாரு. ஆனால் இதை போய் ஒரு மீடியாவில் நான் சொன்னேன்னா ஆண் ஆண் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது அவருக்கு ஃப்ளெக்ஸ் அடிச்சு இந்த மாதிரி டிவி நியூஸ்லாம் போய் அவர் யாரோ ஆணுக்கு போராட்டம் பண்ண போகிறாங்களா சார்? ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தால் மட்டும் எவ்வளோ